நீ என் வீட்டு கோயில் இடிக்க வந்தால் நான் சும்மா பார்த்துட்டு கை கட்டி பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு இருக்கிற ஆன்மீக பக்தர்லாம் மத நல்லிணக்கம், வெங்காய நல்லிணக்கம், புடலங்காய், பூண்டு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாம். நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த மலை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து கொண்டு வருகிற இந்த பிற மத நல்லிணக்கவாதிகள் அவர்களுக்கு சொல்கிறேன், நல்லபடியாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து சுமூகமாக நல்லபடியாக போகலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நாங்கள் மாற்று மதத்தவரை நாங்கள் மதிக்கிறோம். மத நல்லிணக்கம் என்பது இந்துக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குதே தவிர இஸ்லாமிய சகோதரர்கிட்டயோ அல்லது கிறிஸ்தவ சகோதரர்கிட்ட கிடையவே கிடையாது. என்ன மத நல்லிணக்கம், புடலங்க மத நல்லிணக்கம்? மத நல்லிணக்கம் என்பது எங்களுக்கு மட்டும்தானா? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மாடை வெட்டக்கூடாது, ஆடை வெட்டக்கூடாது, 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 அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நீ என்ன மயத்துக்கு நான் ஆடு வெட்டுவேன், மயிரை வெட்டுவேன், கோழி வெட்டுவேன்ற என் ஆன்மீக பூமியில நீ யாரு வெட்டுறதுக்கு? இங்க இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியிலே இருக்காது, ஒழிந்து போய்விடும் என்பதை மட்டும் நாங்கள் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுகிறோம். நான் சொல்றேன், நீ ஆடு மாடு வெட்ட போன எனக்கு பிடிக்கலாம் விட்டுட்டேன். அதை நான் மத நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் நீ ஆடு வெட்டுவேன், என் கோயில வந்து ஆடு வெட்டுவேன், என் வீட்டு படுக்கையில வந்து நீ படுத்துப்ப, இது நான் மத நல்லிணக்கமா? உன் தர்காவிலையோ உன் பள்ளிவாசல்லையோ உன் மசூதியிலையோ முன்னாடி ஒரு புள்ளியார் சிலையை வச்சுட்டு நீ மத நல்லிணக்கம் சொல்லு. துணை போய் கொண்டிருக்கின்ற பல பன்னாடுகளை பார்த்து கேட்கிறேன், ஏண்டா நீ யாரா மயிர்? என் கோயில்ல என்னுடைய வழிபாட்டுல என் மத நம்பிக்கையில தலையிடுவதற்கு நீ யாரு? என்னுடைய கோயில் நிலங்களில் எத்தனை மசூதிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய சகோதரரை பார்த்து நான் கேட்கிறேன், என்னுடைய கோயில் நிலங்களில் எத்தனையோ மசூதிகள், எத்தனையோ சர்ச்சுகள் இருக்கிறது. என் கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு தடை உத்தரவு. இன்னைக்கு கூட தைப்பூச திருவிழா மலை மேல் ஏறுவதற்கு எங்களுக்கு தடைகள், பல தடைகள், பல இடைஞ்சல்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது அரசாங்கம். ஆக இந்த பிரிவி கவுன்சில் சொன்ன உத்தரவின் பிரகாரம் மலையும் மலை சார்ந்த இடமும் கோயிலும் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது, கோயிலுக்கு சொந்தமானது. இதுல யாரும் தலையிடுவதற்கு உரிமை இல்லை. நான் என்ன கேட்கிறேன், உண்மையான மத நல்லிணக்கம்னா என்ன? உன் மசூதி முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வை, ஒரு சர்ச்சு முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வை, வச்சுட்டு போ, மத நல்லிணக்கம் நான் வரவேற்கிறேன். இதுதான் மத நல்லிணக்கம். நாங்க பாருங்க, எந்த இயேசுவும் வந்து சாத்தான் சொன்னது கிடையாது, அல்லாஹ்வை சாத்தான் நாங்க சொன்னது கிடையாது. ஆனா இவர்கள் எங்களை பார்த்து சாத்தான் என்று சொல்வார்கள், விக்கிரக வழிபாடு என்று சொல்வார்கள், பேய் பிசாசு பிடித்தவர்கள் சொல்வார்கள். நாங்க சொன்னதே கிடையாது. இந்த பிரச்சனை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக அரசானது திட்டமிட்டு அவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரமாக கிளப்பி பார்த்தார்கள். ஆனால் இதில் திமுக மூக்கு உடைந்ததை தவிர வேறு ஒன்றும் இங்கே நடக்கவில்லை. அதனால என் அப்பன் முருகனிடத்திலே அவர்கள் கை வைத்தால் அவர்கள் ஆட்சியும் காணாமல் போய்விடும், அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இது வரலாற்று சரித்திரங்கள் உண்டு. நீங்க என்ன மிஞ்சி போனா உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களை அடக்க ஒடுக்க முயற்சிப்பீர்கள், அவ்வளவுதான் உங்களால் முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மத நல்லிணக்கம் என்ற போர்வையில் எங்களுடைய சமயத்தையும் எங்களுடைய கோயிலும் அழிக்க நீங்கள் நினைத்தால் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்க மாட்டோம், எழுந்து திருப்பி அடிப்போம். இனி திருப்பரங்குன்றம் மலையில நீங்க யாராச்சும் கால் வச்சீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். அது பகிரங்கமாக நாங்கள் சொல்றோம். நாங்கள் ரொம்ப அமைதியா இருக்கிற மட்டும் நீங்க நினைக்காதீங்க, ஏதோ 144 போட்டு அடைக்கிட்ட மட்டும் நினைக்காதீங்க. ஒண்ணுமே நடக்க முடியாது, ஒரு மயிரும் புடுங்க முடியாது. நாங்க எழுந்து அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மவுண்ட் கோபால் பேசுகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஒரு வார காலமாக மதுரை மாநகரில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, ஆன்மீக பூமியாக கருதப்படுகிற மதுரை மாநகரத்தில் இன்றைக்கு சமூக விரோதிகளால் திமுக அரசால் கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இந்த மத மோதல்கள் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தையும் இந்து சொந்தங்கள் மத்தியிலே, ஆன்மீகவாதிகள் மத்தியிலே, சிவனடியார்கள் முருகபக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக எங்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக திமுக அரசானது இந்த மத மோதல்கள் மூலமாக குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது, அல்லது இந்த மத மோதல்களை தூண்டிவிட்டு அதன் பின்னணியிலே இது ஒளிந்து கொண்டிருக்கிறது என்ற சந்தேகம் வலுவாகவே எங்கள் மனதிலே இருக்கிறது. காரணம், தொடர்ச்சியாக திமுக அரசானது இந்துக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பையும் மாற்று மதத்தினரிடத்திலே ஒரு பாச பிரிவையும் அவர்கள் காட்டி வருவது என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. இதை ஏன் நம்ம ஆணித்தரமாக சொல்லணும்னா, இந்த திமுக அரசானது இந்து விரோத போக்கை தொடர்ச்சியாக கடைபிடித்து வருவது என்பது கண்டனத்துக்குரியது. இதற்கெல்லாம் காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். அதனால என் அப்பன் முருகனிடத்திலே அவர்கள் கை வைத்தால் அவர்கள் ஆட்சியும் காணாமல் போய்விடும், அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இது வரலாற்று சரித்திரங்கள் உண்டு. அந்த வரலாற்று சரித்திரங்கள் வேண்டுமென்றால் இந்த மத மோதல்களை ஏற்படுத்த நினைக்கிறவர்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள், அது வரலாற்றை புரட்டி பாருங்கள் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். சரி, இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனைக்கு வருவோம். திருப்பரங்குன்றம் மலை என்ன? 1923 திருப்பரங்குன்றம் மலையானது தேவஸ்தானம் ஒரு வழக்குக்கு போகிறது. அந்த வழக்கில் மதுரை மாநகரத்தில் நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலையும் கோயிலும் திருப்பரம் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது என்ற ஒரு தீர்ப்பை அளிக்கிறது. 1926 இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மேல்முறையீடு போகிறார்கள், பிரிவி கவுன்சிலுக்கு போகிறார்கள். மேல்முறையீடு போகும்போது அப்போது என்ன சொல்கிறாங்க, இந்த மலையானது அரசு தரப்பும் அதில் வந்து இணைத்து கொள்ள வேண்டும் என்று மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது 1861 இந்தியாவிலே முதல் முதலாக கல்கத்தா, மும்பாய், மெட்ராஸ் மூன்று இடங்களில் உயர்நீதிமன்றங்கள் அமைக்கப்படுகிறது. இந்த உயர்நீதிமன்றங்கள் தான் பிற்காலத்தில் வருகிற உயர்நீதிமன்றங்களுக்கெல்லாம் ஒரு அதாவது முன்னோடியாக திகழ்கிறது. முதல் முதலாக நம்முடைய தேசத்திலே ஆரம்பிக்கப்பட்ட 3 உயர்நீதிமன்றங்கள், மும்பை, கல்கத்தா அண்ட் மெட்ராஸ். இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போகும்போது அப்பொழுது அரசு அதில் ஒரு தரப்பாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அரசு என்ன சொல்கிறது? புறம்போக்கிடங்கள்லாம் அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த மலை வந்து தர்கா எங்களுக்கு சொந்தம் என்று அவர்கள் ஒரு பக்கம் உரிமை கொண்டாடுகிறார்கள். தேவஸ்தானம் முருகன் மலை, திருப்பரங்குன்றம் முருகன் மலையானது முருகன் அடியவர்களுக்கு ஆன்மீக பூமியாக, ஆன்மீக மலையாக இது இரு தொடர்ச்சியாக காலகாலமாக இருந்து வருகிறது. அதனால் அறுபடை வீடுகளிலே முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள் என்று அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடம் தேவஸ்தானத்துக்கும் சொந்தம் இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் சொந்தம் இல்லை, அரசுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு சொல்லுது. இதை எதிர்த்து யார் போகிறாங்க? இந்து சகோதரர் போகல. பிரிவி கவுன்சிலுக்கு இஸ்லாமிய சகோதரர் போகிறாங்க. இஸ்லாமிய சகோதரர் யார் போகிறாங்க? 1930ல் தான் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து பிரிவி கவுன்சில், லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு போகிறாங்க. 1930ல் போகிறாங்க. 30ல் போகும்போது பிரிவி கவுன்சில் ஹையஸ்ட் பாடி அதுதான். அந்த ஹையஸ்ட் பாடியில் அவங்க என்ன சொல்கிறாங்க? மலையும் கோயிலும் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது என்று ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மலையும் கோயிலும் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது. ஏன்னா இந்த மலையானது சுவாமி மலை என்று தான் எல்லாருமே பார்க்குறாங்க. கந்தர் மலை, சுவாமி மலை, அது மலை முழுவதுமே ஒரு லிங்க வடிவமாக இருக்கிறது. அந்த லிங்க வடிவமாக தான் அந்த மலை முழுவதும் பக்தர்கள், முருக பக்தர்களாக இருக்கட்டும், ஆன்மீக பக்தர்களாக இருக்கட்டும், அனைவருமே இந்து சொந்தங்கள் அனைவருமே இது ஒரு லிங்க வடிவாக, திருப்பரங்குன்ற மலையை ஒரு லிங்க வடிவாக தான் அதை பார்த்து வழிபட்டு வருகிறார்கள் என்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. ஏன்னா அது காலகாலமாக இருக்கிறது. இது இன்றைக்கு நேற்று அல்ல, காலகாலமாக இருக்கிறது. அப்போது இந்த திருப்பரங்குன்றம் மலையானது ஒரு ஆன்மீக பூமியாக சகல மக்களுடைய, இந்து சொந்தங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தலமாக, ஆன்மீக பூமியாக, ஆன்மீக மலையாக, கந்தர் மலையாக, திருப்பரங்குன்ற மலையாக, அறுபடை வீடு முருகனுடைய முதல் ஸ்தலமாக இந்த இடம் இருக்கிற பொழுது ஏன் இப்போ இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1968 69 வரையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தர்கான்ற ஒரு இடமே கிடையாது. அதற்கான ஒரு இருந்ததற்கான ஒரு அடையாளம் கூட கிடையாது. ஆனால் ஒரு வரலாறு இருக்கிறது. ஒரு வரலாறு என்ன, அங்கே மேலே இருந்த சிவன் கோயிலை இடிப்பதற்காக சிக்கந்தர் என்கிற பாதிஷா என்ன பண்றாரு, மேலே போறாரு. மேலே போகும்போது என்ன ஆகுது, அப்போ அவர் அங்கே கொலை செய்யப்படுகிறார். யாரால் கொலை செய்யப்படுகிறார்னா விஜயநகர பேரரசர்களால் கொலை செய்யப்படுகிறார். நீ என் வீட்டு கோயில் இடிக்க வந்தால் நான் சும்மா பார்த்துட்டு கை கட்டி பார்த்துட்டு இருப்போமா? இன்னைக்கு இருக்கிற ஆன்மீக பக்தர்லாம் மத நல்லிணக்கம், வெங்காய நல்லிணக்கம், புடலங்காய், பூண்டு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கலாம். நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த மலை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மலைகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து கொண்டு வருகிற இந்த பிற மத நல்லிணக்கவாதிகள் அவர்களுக்கு சொல்கிறேன், நல்லபடியாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து சுமூகமாக நல்லபடியாக போகலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நாங்கள் மாற்று மதத்தவரை நாங்கள் மதிக்கிறோம். மத நல்லிணக்கம் என்பது இந்துக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குதே தவிர இஸ்லாமிய சகோதரர்கிட்டயோ அல்லது கிறிஸ்தவ சகோதரர்கிட்ட கிடையவே கிடையாது. நீங்கள் வேணால் ஒரு எக்ஸாம்பிள் போய் பாருங்கள். ஒரு இந்து சகோதரனுடைய கடையில் வியாபார ஸ்தலத்திலோ அல்லது வீடுகளிலோ போய் பாருங்கள், அங்கே புத்த சிலை இருக்கும், அல்லாவுடைய படம் இருக்கும், கிறிஸ்தவருடைய படம் இருக்கும், மாதா படம் இருக்கும், அல்லது ஜீசஸ் படம் இருக்கும். ஆனால் இதே ஒரு இஸ்லாமிய சகோதர கடைகளிலேயோ அவர்கள் வீடுகளிலேயோ போயிட்டு இந்து சிம்பல், அது சிலைகள் கூட தேவையில்லை, இந்து சிம்பல் அவங்க வீட்டில் இருக்கா பாருங்க. என்ன மத நல்லிணக்கம்? புடலங்க மத நல்லிணக்கம். மத நல்லிணக்கம் என்பது எங்களுக்கு மட்டும்தானா? யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மாடை வெட்டக்கூடாது, ஆடை வெட்டக்கூடாது, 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 அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீ என்ன மயத்துக்கு நான் ஆடு வெட்டுவேன், மயிரை வெட்டுவேன், கோழி வெட்டுவேன்ற என் ஆன்மீக பூமியில நீ யாரு வெட்டுறதுக்கு? அதுக்கு துணை போய் கொண்டிருக்கின்ற பல பன்னாடுகளை பார்த்து கேட்கிறேன். ஏன்டா நீ யாரா மயிர்? ஏன் கொலை, ஏன் கோயிலில் என்னுடைய வழிபாட்டில் ஏன் மத நம்பிக்கையில் தலையிடுவதற்கு நீ யாரு? இங்கே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு மத மோதலை உண்டாக்கி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேட சில பன்னாட பிரதேச நாயகரை பகிரங்கமாக நாங்கள் எச்சரிக்கிறோம். ஒழுங்காக இருந்தீங்கன்னா ஒழுங்காக இருங்க. நாங்கள் சும்மா நீங்கள் கொட்டை குட்டை குட்டை நாங்கள் குனிஞ்சிட்டு போயிட்டே இருக்க மட்டும் நீங்கள் கனவுல கூட காண வேண்டாம். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிக்கும். நாங்கள் இதோட நான் சும்மா இப்போ கூட பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி சமபந்தி விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜமாத் அறிவிப்பு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏன் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு தடை உத்தரவு? இன்னைக்கு கூட தைப்பூச திருவிழா மலை மேல் ஏறுவதற்கு எங்களுக்கு தடைகள், பல தடைகள், பல இடைஞ்சல்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அரசாங்கம். ஆக இந்த பிரிவி கவுன்சில் சொன்ன உத்தரவின் பிரகாரம் மலையும் மலை சார்ந்த இடமும் கோயிலும் தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது, கோயிலுக்கு சொந்தமானது. இதில் யாரும் தலையிடுவதற்கு உரிமை இல்லை. அப்போ அந்த சிக்கந்தர் என்கிறவன், சிக்கந்தர் கந்தன் மலையில் சிக்கந்தர் மலை எங்கடா வந்தா கோரிப்பாளையத்தில் அவனுடைய சமாதி இருக்கு, அங்கே கட்டிக்க தர்காவை. ஏன் என் மலையில் தான் வந்து நீ நொட்டணுமா? உனக்கு அந்த மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? உனக்கு அந்த மலைக்கு என்ன தொடர்பு இருக்கு? எந்த ஒரு தொடர்பு கிடையாது, இந்த வரலாற்று ஆவணம் கிடையாது. அப்புறம் சொல்றீங்க கந்தூரி என்று உருஸ் என்பது கந்தூரி கொண்டாட்டங்கள் நாங்கள் வந்து செய்கிறோம். அது போகிற ஆவணங்கள் எதுவுமே கிடையாது. 1931க்கு பிரகாரம் இந்த மலையில் எந்த விதமான அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தது கிடையாது, நடைபெற்றதும் கிடையாது. அதனால் அரசு இதை கருத்தில் கொள்ள வேண்டும். நவாஸ்கனி இந்த பிரச்சனையை கிளப்பினா ஒரு பொறுப்புமிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் இந்துக்களுடைய ஓட்டுகளை பெற்று வாங்கி கொண்ட அந்த நவாஸ்கனி தன்னுடைய பதவிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்துக்களுடைய மனதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் இந்து முன்னணி மட்டும் இல்லை, எல்லா பக்தர்களும் போராட துணிந்து விடுவார்கள். இங்கு இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியிலே இருக்காது, ஒழிந்து போய்விடும் என்பதை மட்டும் நாங்கள் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுகிறோம். நான் சொல்கிறேன், நீ ஆடு மாடு வெட்ட போனால் எனக்கு பிடிக்கலாம் விட்டுட்டேன். அதை நான் மத நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் நீ ஆடு வெட்டுவ, என் கோயிலில் வந்து ஆடு வெட்டுவ, என் வீட்டு படுக்கையில் வந்து நீ படுத்துப்ப, இது நான் மத நல்லிணக்கமா? உன் தர்காவிலையோ உன் பள்ளிவாசல்லையோ உன் மசூதியிலையோ முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வச்சுட்டு நீ மத நல்லிணக்கம் சொல்லு. முன்னாடி உன் கோயில் முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வைக்க முடியுமா? வச்சுட்டு நீ சொல்லு மத நல்லிணக்கம், நாங்கள் மத ஒற்றுமையாக இருக்கிறோம். ஏதோ 4 பன்னாட பசங்களை காசு கொடுத்து பேச வச்சு இன்டர்வியூ போட்டு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் மத நல்லிணக்கத்தோடு. அதுவும் இந்துக்கள் தான் பேசுகிறான், முஸ்லீம் பேச மாட்டேன்றான். நான் என்ன கேட்குறேன், உண்மையான மத நல்லிணக்கம்னா என்ன? உன் மசூதி முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வை, ஒரு சர்ச்சு முன்னாடி ஒரு பிள்ளையார் சிலை வை, வச்சுட்டு போ, மத நல்லிணக்கம் நான் வரவேற்கிறேன். இதுதான் மத நல்லிணக்கம். நாங்கள் பாருங்க, எந்த இயேசுவும் வந்து சாத்தான் சொன்னது கிடையாது, அல்லாஹ்வை சாத்தான் நாங்கள் சொன்னது கிடையாது. ஆனா இவர்கள் எங்களை பார்த்து சாத்தான் என்று சொல்வார்கள், விக்கிரக வழிபாடு என்று சொல்வார்கள், பேய் பிசாசு பிடித்தவர்கள் சொல்வார்கள். நாங்கள் சொன்னதே கிடையாது. மத நல்லிணக்கம் என்பது இந்துக்கள் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் வளர்ந்த விதம் அப்படி, எங்களது சமயம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நாகரிகம் பண்பாடு அப்படி. ஏன்னா சக மனிதர்களை மதிக்க கற்றுக் கொடுக்கிறது இந்து சமயம், தமிழர் சமயம். மாற்று மதத்தர்கள் அப்படி கிடையாது. அவர்கள் வேதங்களிலே மாற்று மதத்திலே மற்றவர்கள் பிசாசுகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சிக்கந்தர் தர்காவை நீங்கள் என்ன பண்ணுங்க, தூக்கி கோரிபாளையத்தில் வச்சுக்கிங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல. ஆனால் இனி திருப்பரங்குன்றம் மலையில் நீங்கள் யாராச்சும் காலை வச்சீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். அது பகிரங்கமாக நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிற மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஏதோ 144 போட்டு அடைக்கிட்ட மட்டும் நினைக்காதீங்க. ஒன்றுமே நடக்க முடியாது, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நாங்கள் எழுந்து அடித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, நவாஸ்கனி யார் இயக்குறா, இந்த கதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால் நவாஸ்கனி அவர்களுக்கும் நாங்கள் அன்போடு சொல்லிக் கொள்கிறோம். இஸ்லாமியர்களை நாங்கள் மதிக்கிறோம், மாற்று மதத்தினரை நாங்கள் மதிக்கிறோம். அந்த மதிப்பை நீங்கள் கெடுத்து கொள்ள வேண்டாம், அதை நீங்கள் தவறாக பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்கள் லிமிட்டில் நீங்கள் இருங்க. உங்கள் சர்ச்சுக்குள்ளே நீங்கள் எதனா பேசுங்க. ஏன் சர்ச்சுக்குள்ளே எத்தனையோ பேசுகிறீங்க, மசூதிக்குள்ளே எவ்வளவோ பேசுகிறீங்க, நாங்கள் எதனா கேட்குறோம், ஏதோ நீங்கள் பேசிட்டு போங்க, குலைச்சிட்டு போங்க அப்படின்னு நாங்கள் பாட்டுன்னு போயிட்டே இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய மத நல்லிணக்கம். எங்களுடைய சமயம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நாங்கள் கடைபிடிக்கிறோம். ஆனால் உங்களுடைய சமயம், உங்களுடைய மதம் உங்களுக்கு தீவிரவாதத்தை கற்றுக் கொடுக்கிறது, வன்முறையை கற்றுக் கொடுக்கிறது.
ஒழுக்க சீர்கேடுகளை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் எங்களுடைய சமயம் அப்படி கிடையாது. எங்களுடைய சமயம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது, மனிதனை மனிதனாக நேசிக்க கற்றுக் கொடுக்கிறது, ஆன்மீகத்தை, உண்மையான ஆன்மீகத்தை, ஆன்மீக தர்மத்தை போதிக்கிறது எங்களுடைய தமிழர் சமயம். அதனால் இந்த விஷயத்தில் திருப்பரங்குன்றத்து மீது இனி ஒரு நாள் ஒரு முறை இனி பிரச்சனைன்னா நாங்கள் பார்த்து சும்மா இருக்கோம்னா தர்காவை அங்கேருந்து விளக்க வேண்டும், தர்காவை அங்கேருந்து தூக்கி எறிய வேண்டும். ஏன்னா என் கோயில் இடிக்க வந்த அந்த நாதாரி பையன் சிக்கந்தர் என்கிறவன் என்னோட கோயிலை இடிக்க வந்தவன், அதனால் படுகொலை செய்யப்பட்டான். விஜயநகர பேரரசால் படுகொலை செய்யப்பட்டான். அவ்வளோதான். அவனுக்கு ஏன் தர்கா? என் கோயில் இருக்கு, என் மலையில் இருக்கிற இடத்துல அவனுக்கு என்ன தர்கா அங்கே நீ வைக்கணும்? ஆகையினால உடனடியாக அரசு அந்த தர்காவை அகற்ற வேண்டும். அரசு அகற்றவில்லை என்றால் இந்து இயக்கங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அந்த தர்காவை நாங்கள் அகற்ற முயற்சிப்போம். அதே ஏன் இது சொல்றேன்னா, இதே போல பரங்கிமலை என்கிற பிரிங்கிமலையை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டது கிறிஸ்தவ சமூகம், முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. மலையை சுற்றி எங்கே பார்த்தாலும் school, Patrick church, Montfort school, CSS school, Saint Thomas school, Marian school, மலை முழுவதும் மலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ ஆக்கிரமிப்பு. பிரிங்கி மலை என்ற ஒரு பெயர் போய் பரங்கிமலை ஆகி, பரங்கிமலை போய் கலைஞர் கருணாநிதி அவர்கள் புனித தோமையார் மலை, பாவம் புனித தோமையார் இங்கே வரவே இல்லை, ஆனால் புனித தோமையார் மலையாக அந்த மலையை அவர்கள் உருவாக்கி வைத்து விட்டார்கள். இப்படி ஒவ்வொரு மலையும் இன்னும் கேட்டால் நம்ம கீழக்கரை இருக்க சிவன் கோயில் அழகாக மசூதியாக மாற்றி விட்டார்கள். என்னுடைய கோயில் நிலங்களில் எத்தனை மசூதிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய சகோதரரை பார்த்து நான் கேட்கிறேன், என்னுடைய கோயில் நிலங்களில் எத்தனையோ மசூதிகள், எத்தனையோ சர்ச்சைகள் இருக்கிறது. நாங்கள் எழுந்து பேச ஆரம்பிச்சா உங்களால் தாங்க முடியாது. ஏன் நாங்கள் மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறதுனால தான் நீங்கள் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். நாங்களும் உங்களை போல தூக்கி ஓர வைத்து விட்டால் உங்கள் நிலைமை வேற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க. நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல விரும்பல. நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறேன், நாங்கள் கிளப்ப ஆரம்பித்தால் உங்களால் தாங்க முடியாது, இந்த அரசாலும் தாங்க முடியாது. நீங்கள் என்ன மிஞ்சி போனால் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எங்களை அடக்க ஒடுக்க முயற்சிப்பீர்கள், அவ்வளோதான் உங்களால் முடியும். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மத நல்லிணக்கம் என்ற போர்வையில் எங்களுடைய சமயத்தையும் எங்களுடைய கோயிலும் அழிக்க நீங்கள் நினைத்தால் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம், எழுந்து திருப்பி அடிப்போம். அந்த அடி நீங்கள் உங்களால் எழுந்திருக்கவே முடியாது. அதுபோல ஒரு மரண அடியாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு தைரியமாக சொல்றேன். அதனால பார்த்து அடக்கி வாசிக்கணும். திருப்பரங்குன்ற மலையை பற்றி இனி ஒரு முறை என்னுடைய தர்கான்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து அந்த தர்காவை எடுத்து நீங்கள் போயிடுங்க. மத நல்லிணக்கம் சொல்லுகிற இஸ்லாமிய சகோதரர்கள் தயவு செய்து எங்களுக்காக நீங்கள் மத நல்லிணக்கத்தை பேணுகிறீர்கள் அல்லவா, அதனால் அந்த என்ன பண்ணுங்க, அந்த தர்காவை எடுத்துன்னு போயிட்டு கோரிப்பாளையத்தில் வச்சு நீங்கள் ஆடு வெட்டுங்க, மாடு வெட்டுங்க, கோழி வெட்டுங்க, பெரிய விழா எடுங்க, ஊர்வலம் போங்க, நாங்களும் வந்து கலந்துக்கிறோம்.
இதில் எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. அதனால் இஸ்லாமிய சகோதரர் எங்களுக்கு அவர்கள் மீது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த பிரச்சனையை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசானது திட்டமிட்டு அவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரமாக கிளப்பி பார்த்தார்கள். ஆனால் இதில் திமுக மூக்கு உடைந்ததை தவிர வேறு ஒன்றும் இங்கே நடக்கவில்லை. ஆகையினால இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்கள் மலை எங்களுக்கு சொந்தம், அது நாங்கள் லிங்கமாக வழிபடுகிறோம். அந்த லிங்கத்திற்குள்ளே கண்ட கர்மங்கள் இருக்கக்கூடாது, அவைகளை அகற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இதுக்கும் மேலே அரசு எங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னா நாங்கள் ஹெச்ஆர்என்சியை வெளியே அகற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். எங்கள் கோயிலை விட்டு நீங்கள் வெளியே போயிடுங்கன்னு சொல்கிறோம். அவ்வளோதான் ஒரே விஷயம். நீங்கள் பார்த்த லட்சணம் போதும், நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் கோயில்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். ஆகையினால ஹெச்ஆர்என்சி இந்த கோயிலை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி வெளியேறாவிட்டால் ஒழுங்கான அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்த வேண்டும். இந்த திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கிற அந்த தர்காவை அகற்ற வேண்டும் என்பதுதான் இந்து இயக்கங்களுடைய கோரிக்கை, ஆன்மீகவாதிகளுடைய கோரிக்கை. தயவு செய்து அகற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மத நல்லிணக்கத்தை பேணுகிற எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இதை புரிந்து கொள்வார்கள். ஆகையினால் அவர்கள் என்ன பண்ணலாம், இந்த இடத்த மேலே இந்த தர்கா எடுத்து வந்து கீழே வச்சுட்டு அவர்கள் கொண்டாடலாம். அப்படி கொண்டாடலை, பிரச்சனை தான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் அவர்கள் நினைத்தால், அல்லது சதிகார கும்பல்கள் இதுக்கு பின்னணியில் இருக்கிற கூட்டங்கள் நினைத்தால், ஓநாய்கள் நினைத்தால் அதனுடைய விளைவுகளை அந்த ஓநாய்கள் சந்திக்க நேரிடும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.